Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய நைட் ரொட்டீன் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் நைட் வந்து என்ன லன்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா வெண்பொங்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் வந்து அரிசியை வந்து நல்லா ஊற வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு வந்து நான் வந்து நல்லா வந்து வறுத்துடுறேன். கருகு விட்டுறாதீங்க. ஸோ கொஞ்சம் லைட்டாக வந்து வறுத்தாலே போதுமானது. நான் வந்து வறுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வெண்பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நைட்டு வந்து எங்கள் வீட்டில் மாவு இல்லை. ஸோ அதனால் நான் வந்து வெண்பொங்கல் செய்யலான்னு பச்சரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி இல்லை அப்படின்னா நார்மல் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த அரிசியை கூட நம்ம வந்து வெண்பொங்கல் செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இந்த பருப்பையே வந்து நான் இதோடு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் வந்து தேங்காய் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். அதான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியும் தேவையான அளவு குட்டியூண்டு டம்ளரில் வந்து ஒரு கப் அளவு பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். அதே கப்பில் கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வந்து அந்த பொங்கலுக்கு வந்து நல்லா நிறையாவே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாதி பாத்திரம் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். கொஞ்சோண்டு பாத்திரம் தான் இருக்குது. ஸோ நைட்டு சாப்பிட்டுட்டு எல்லாமே விளக்கி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக 2-3 பாத்திரம் மட்டும் அப்படியே இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனும் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணுறதுக்காக தேங்காய் அதெல்லாம் வந்து துருவி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுப்பில் வந்து வச்சிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து அடுப்பில் மூடி போட்டு அடுப்பில் வச்சு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குக்கரை வந்து அடுப்பில் வந்து வச்சாச்சு. இது வந்து ஒரு 4 விசில் வந்து வரணும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான வெண்பொங்கல் ரெடியாக இருக்கும்.
நான் வந்து தேங்காய் சட்னி எப்படி அரைப்பேன் அப்படின்னா, தேங்காய் வந்து போட்டிருக்கேன், 2 பச்சை மிளகாய், அப்புறமா வந்து பூண்டு கொஞ்சமும் இஞ்சி கொஞ்சமும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிருவேன். இதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் புஜ்ஜி வந்து படுத்துருக்கு. இந்த வெளில போகுது பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு கதவு. பார்த்தீங்க அப்படின்னா தாளிப்பு வந்து சட்னிக்கு ரெடி பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரியணும். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சட்னி வந்து நான் வந்து அரைச்சி வந்து வச்சுட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து சட்னி வந்து தாளிச்சாச்சு. மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குக்கர் வந்து 4 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை எடுத்து பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வெண்பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து தாளிச்சிடலாம். நான் என்ன மாதிரி தாளிப்பேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நெய் எல்லாமே சேர்த்துக்க மாட்டேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, அப்புறமா கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி போட்டு நல்லா தாளிச்சு நல்லா வந்து பொரியணும். லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அந்த கருவேப்பிலையை போட்டுக்கணும். போட்டோடனே பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிடும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வெண்பொங்கல் இருக்கு இல்லையா, இந்த வெண்பொங்கலை கொட்டி நல்லாவே மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்டிப்பாக அந்த வெண்பொங்கல் வாசம் சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெண்பொங்கல் எவ்வளோ சூப்பராக கொல கொலன்னு இருக்குன்னு. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வெண்பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வெண்பொங்கல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து இப்போ தான் நெய் வந்து நான் வந்து சேர்த்தேன். நெய் சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டோம் அப்படின்னா வெண்பொங்கல் தயாராகிடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான நைட்டு லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நைட்டு வந்து இட்லிக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து உளுந்தும் பருப்பு ஊற வந்து வச்சுருக்கேன். நான் வந்து உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஊற வச்சோன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து மறுநாள் அது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா தொல தொலன்னு வரும் நமக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
எப்படியாவது கண்ணனை கண்டுபிடிக்கணும்.